பந்து ஆடலில் கழங்கு ஆடலில் சுடர் ஊசல் பாடலினொடு ஆடலில் எலாம் பழம் தெல்வர் கட்கம் துணித்து இந்திரற்கு அரசு பாலித்த திரள் புகழ்ந்தே சந்தம் ஆறு நாள் மலர்க்குழல் அரம்பையர்களும் சசி மங்கை அனையர் தாமும் தன்னை அன்பொடு பாடியாடும் பிரதாபமும் தலைமையும் பெற்ற வைவேல் மந்தாகினி தரங்க சடிலருக்கு அரிய மந்திர உபதேச நல்கும் வர தேசிகன் கிஞ்சுக சிகா அலங்கார வாரண கொடி உயர்த்தோன் கொந்து ஆர் மலர்க்கடம்பும் செச்சை மாலையும் குவளையும் செங்காந்தலும் கூதாள மலரும் தொடுத்து அணியும் மார்பினன் கோலத் திருக்கை வேலே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளுக்கு எல்லாம் கதை தெரியும். நம்மளுடைய சிவன் என்ன பண்ணுவாரு, சிவனுக்கு வந்து ஓம்காரத்தோட அதோட மீனிங் தெரியாது. அப்ப முருகன் என்ன பண்ணுவாரு, அப்பா நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு குரு, நீங்க வந்து எனக்கு கீழே உட்காந்து தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிடுவார். சரிங்களா? அப்ப வந்து சிவன் வந்து எத்தன்மையினர், அவர் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல படிக்கிறோம். அவருக்கு வந்து ஓம் என்ற பிரணவத்தோட பொருள் உரைத்தது முருகனே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முருகன் வந்து சிவனுக்கு மேல தூக்கி இந்த இடத்துல வைக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம முருகனுக்கு பிடித்த மலர்கள், முருகனுக்கு பிடித்த மலர்கள் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்டா வந்து ரெட் கலர் இருக்கும். சரிங்களா? ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடித்தமான மகன். ஆறு பேரை வந்து அவங்க வந்து ஒரே ஒரே முருகனா மாத்திருப்பாங்க. அருமுகனை ஒரு முகனா மாத்தக்கூடியவங்க அவங்க அவங்க அம்மா மட்டும்தான். அணைப்பாங்க, ஒரே முகமா மாறி ஒரே ஒரே ஒருத்தரா மாறிடுவார். ஸோ அவருக்கு பிடித்த மாலைகள் அவர் என்னென்னலாம் போட்டுட்டு உட்கார்ந்துருப்பார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடம்ப மலர், வெற்றி மலர், குவளை மலர், செங்காந்தல் மலர், கூதள மலர் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து எப்படின்னா மாலையா தொடுத்து அந்த மார்பிள போட்டிருப்பாராம். அதோட வாசனை அவ்வளோ அழகா இருக்குமா. அந்த மாலை அந்த பூக்களோட கலர்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேவலோட அந்த தலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிவப்பு கலர்ல இருக்கும் இல்லைங்களா? சேவலோட தலையில ஒரு கொத்தா நிற்கும். அந்த சிவப்பு வந்து பாத்தீங்கன்னா நல்ல டார்க் சிவப்பு. அந்த சிவப்பு கலர்ல இந்த மலர்கள் எல்லாம் இருக்கு. முருகனுக்கு பிடித்தமான கலர் அது. அவர் வந்து அந்த சிகப்பு கலர் மாலைகள், சிவப்பு கலர் பூக்கள்ல தொடுத்த மாலைகளை போட்டுட்டு அணிஞ்சிருப்பார். அவர் கையில இருக்கக்கூடிய அற்புதமான வேலை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல பாடுறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து இந்த தெய்வம், அதாவது இப்போ முருகனுக்கு வந்து அம்மாக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மா வந்து ஒருத்தர் கிடையாது. அதாவது பார்வதி தாயாரோட மகன், கௌரியோடைய மகன். ஆனாலுமே கூட அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்திராணியும் என்ன சொல்றாங்க, இந்திராணியோட ஆஹ் மகளை வந்து, அதாவது தெய்வானை தாயை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டவர் முருகன். அதனால இந்திராணியையும் இந்திராணி தாயையும் வந்து முருகனுடைய தாயாக கருதுகிறார்கள். சரிங்களா? அது மட்டுமன்றி இப்போ இந்த முருகனோட முருகன் வந்து அப்படியே தீப்பிழம்பா பிறக்கிறாரு சிவனோட நெற்றிக்கண்ல இருந்து. அந்த தீயை தாங்க முடியாம என்ன பண்றாங்க, கங்கை க கங்கை அம்மாவோட கையில கொண்டு போய் கொடுக்குறாங்க. கங்கை அம்மா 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 இவருடைய இது அனல் வந்து என்னால தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து பாத்தீங்கன்னா அவங்கள அவங்கள கொண்டு போய் கார்த்திகை மாதர் கையில கொடுத்துட்றாங்க. அப்ப வந்து முருகனுடைய தாய்மார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்திராணி, கங்கா மாதா, கார்த்திகை மாதர்கள், கௌரி அப்படின்னு சொல்லி இத்தனை தாய்மார்களோட விளையாடுறாராம் முருகன். ஓடி ஆடி விளையாடிக்கிட்டே இருக்காராம். அப்படி இருக்கும்போது விளையாடும் போதும் அடுத்தது வந்து அசுரர்களை வந்து வீழ்த்தணும் இல்லைங்களா? அசுரர்களை வீழ்த்தினா தானே நல்லவர்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ அந்த அசுரர்களை வீழ்த்தும் போதும், அசுரர்கள்னா வெளியே கிடையாது, நமக்குள்ள இருக்கிறவங்க தான், நமக்குள்ள இருக்க கெட்ட குணம் தான் அசுரர்கள்னு சொல்றாங்க. அவர்களை வீழ்த்தும் போதும் கூடும் என் நேரமும் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா முருகன் கையில என்னைக்குமே இருக்கிற வேலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா முருகனும் வேலும் வந்து பிரிக்கவே முடியாது. இப்ப நீங்க தனியா வந்து முருகன் வந்து நின்னுட்டு இருக்காருங்க ஒரு இடத்துல அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது. நீங்க வேலுக்கு பூஜை பண்ணாலே முருகனுக்கு பூஜை பண்ண மாறி அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்றாங்க. வேலும் முருகனும் ஒண்ணு. வே நீங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தை முருகனா இருந்தாலும் சைட்ல ஒரு குட்டி வேலை வச்சுட்டு உட்காந்துருப்பாரு. முருகனோட பட முருகன் இருந்துட்டாலே அங்க வேல் இருக்கிறது சத்தியம். அப்பேற்பட்ட வேல் இந்த வேல். இதோட விருத்தம் என்ன சொல்லுது? வேல், முருகன் கையில இருக்க வேலோட விருத்தம். இதை நீங்க ஒண்ணு படிச்சிட்டீங்கனாலே முருகனுடைய சகல ஆசீர்வாதங்களும் சகல அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல போட்டிருக்காங்க. மிக்க நன்றி.